ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஆமா.
ஓம் சக்தி.
அடுத்ததா ஒரு கேள்வி.
ஆ
இப்போ என்னுடைய மகன் நல்லா படிக்கணும், அவனுக்கு நல்ல ஒரு உத்தியோகம் வேணும், அவனுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் வேணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
படிப்பே ஏறல சுவாமி, இவருக்கு ஒரு நல்ல அறிவு, நல்ல ஒரு படிப்பு, அதுக்கு காளியினுடைய வழிபாடு எப்படி? இன்னைக்கு இருக்கிற மனிதர்களுக்கு பிரச்சனைகள் இவ்வளவுதான்.
ஆமா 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 ஆமா, உண்மை இதுதான்.
கல்வி தடை, திருமண தடை, முன்னேற்ற தடை,
கண்டிப்பா. ம்
நோய், அது நீங்கிறதுக்கான தடை, இந்த தடைகள் நீங்கினாங்க அவங்க அவங்க நல்லா ஆரோக்கியமா இருப்பாங்க.
நோய் இல்லாம. ஆமா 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 ஆமா
அப்போ நல்ல கல்வி முன்னேற்றம் வேணும் அப்படின்னா எந்த காலத்தில் அம்பாளை எப்படி பூஜிப்பது?
ஆமா. ஆ ஆ ஆ அதாவது நீங்க கேட்ட கேள்வி நல்ல கேள்விதான், அருமையான கேள்வி.
ம் ம்
பசங்க நல்லா படிக்கணும், நல்லா வளர்ச்சி அடையணும், குடும்பம் நல்லா இருக்கணும், யோக்கியமா இருக்கணும், பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், அதாவது சில ஆலயங்களுக்கு போய் வழிபடணும்.
ம் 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 ம்
இந்த ஒழுக்கமெல்லாம் வந்து பெரியவங்க சொல்லி கொடுத்தாலும் அப்பா அம்மா சொல்லி கொடுத்தாலுமே, குழந்தைங்களுடைய படிப்புகள் சில பேருக்கு நல்ல விதமா சொல்லி கொடுத்தாலுமே, ஆலய வழிபாடுங்கிறது ஒண்ணு செய்தால்தான் அது நல்லபடியா இருக்கும்.
ம் ம்
இந்த
கோவிலு சாமியே கும்பிடுறது இல்லைங்க.
சாமி ஆமை இந்த முதல்ல இந்த சுவாமி தரிசனம் பண்ண யாரும் வரதில்லை, புரியுதுங்களா? அதனால வந்து சுவாமி முதல்ல தரிசனம் பண்ணணும், ஆலய வழிபாடு பண்ணணும். அது நம்ம பழனியப்பா காலனி ஓம் சக்தி அம்பாளுக்கு மகாகாளிக்கு இடது பக்கமும் வலது பக்கமும் இருக்கக்கூடிய புஜங்களானது குழந்தைங்களுக்கு அறிவையும் படிப்பையும் கொடுக்கக்கூடியவர்.
ஓ ஆ
இன்னைக்கு நேரத்து இல்ல, இங்க வந்து தரிசனம் பண்ணி இருக்கிறவங்களாம் பல பேர் பல நாடுகள்ல இருக்காங்க, படிச்சு வேலைக்கு வாங்கி பல நாடுகள் இருக்காங்க.
ஓ படிச்சு வேலை வாங்கி ஆ
இங்கேயும் உத்தியோகம் பண்றாங்க, கலெக்டரா இருக்காங்க, போலீஸ் அதிகாரியா இருக்காங்க, இன்னும் பல அதிகாரிகளா இருக்காங்க.
ம் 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 இல்ல, அதெல்லாம் பல தலைமுறைகளை பார்த்து வந்த கோவில்ங்கிறதுனால அதெல்லாம் நடந்திருக்கலாம், நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்பு.
சாதாரண ஸ்கூல்ல படிச்சுட்டு வேலை வந்தவங்களும் இருக்காங்க. ஆமா, நடந்திருக்கு. இனிமேலும் அது ஒழுங்குபடுத்தி அவங்களுக்கு வரணும் அப்படின்னா அந்த மாதிரி எல்லாம் நடக்கணும்.
ஆ ஆ
அவங்க என்ன வழிமுறைகள் செய்தாங்கள் அப்படின்னா அந்த வழிமுறையும் சொல்றேன்.
ஆ ம்
காலையில எந்திரிச்சுன்னே குளிச்சுட்டு சாமி தரிசனம் பண்ணி மல்லிப்பூ வாங்கி அம்பாளுக்கு சாத்தினாக்க கல்வி கொடுத்துருவா.
ம் ஓ ஆ ஆ ஆ
பூவு மல்லிகைப்பூ ஏக தீபம் போடணும். ஒரு தீபம் போட்டு வணங்கணும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை.
ம்
இது செய்து வந்தால் கண்டிப்பா கல்வியை கொடுத்துருவா.
ம்
உத்தியோகம் கிடைக்கணும். கல்வி படிக்கிறது மட்டும் இல்ல, அவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கணும், நல்ல உத்தியோகமும் கிடைக்கணும், நல்ல பேரும் புகழும் வாழணும் அப்படின்னாக்கா நம்பாளுக்கு ஒவ்வொரு சோமவாரத்திலையும் திங்கக்கிழமை அன்னைக்கு நைவேத்தியம் சக்கரை பொங்கல் வச்சு அவளுக்கு பூஜை பண்ணி வரணும்.
அந்த மாதிரி பண்ணும் பொழுது,
அந்த பாரி பண்ணும் பொழுது அந்த அன்னத்தை கொடுக்கும் பொழுது, அந்த ஸ்வீட்டு சக்கரை பொங்கலை கொடுக்கும் பொழுதே கல்வியை கொடுத்துட்றாங்க சரஸ்வதி.
கல்வி.
நான் முதல்ல சொல்லியிருக்கேன், காலையில ஒரு மாதிரி, மத்தியானம் ஒரு மாதிரி, சாயந்தரம் ஒரு மாதிரி. ஏன்னா மத்தியானத்துல சரஸ்வதி அம்மா இடபாகமாக வந்துடுறாங்க.
அப்ப அந்த நேரத்துல வழிபடணுமா?
அந்த நேரங்கள்ல அந்த 11ல இருந்து 12க்குள்ள அந்த சக்கரை பொங்கலை வச்சு பூஜை பண்ணி உச்சி காலத்துக்குள்ள அது அந்த குழந்தைக்கு கொடுத்துட்டோம்னா கல்வி வந்து சேர்ந்துரும், உயர்ந்த கல்வி வந்து சேர்ந்துரும்.
உச்சி காலத்துக்குள்ள.
இது எப்பெல்லாம் செய்யணும்? அவனுக்கு வந்து வயசு ஆக ஆக கடைசியில செய்யணும். 6 வயசுல இருந்து அவன் படிச்சு அதிகாரி ஆகிற வரைக்கும் மேலும் செய்யலாம். வருஷத்துல ஒரு தடவை செய்யலாம், வருஷத்துல 3 தடவை செய்யலாம்.
இப்போ படித்து இருப்பாங்க, அந்த படிப்புக்கு தகுந்த உத்தியோகம் கிடைக்கல.
ம் ஆ
பல ஆண்டுகளா பல விதமா ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் எல்லா தகுதியும் படிப்புல கிடைச்சிருக்கும், ஆனா உத்தியோகம் கிடைச்சிருக்காது.
ஆ ஆ ஆ
அதுக்கு இந்த வழிபாட்டு முறை அதுக்கான மெயின் அது.
அதுக்கு இந்த வழிபாடு செய்யணும். ஆமா, ஆனா இங்க வந்தவங்களுக்கு அது மாதிரி நடந்தது கிடையாது. எல்லாத்துக்கும் இன்னைக்கு உத்தியோகத்துல தான் இருக்காங்க.
அந்த பூஜை பண்ணவங்க எல்லாம்
பூஜை பண்ணவங்க அத்தனை பேருமே இன்னைக்கு அந்த உத்தியோகத்துல இருக்காங்க. என்ன நினைச்சு வேலைக்கு போறாங்களோ அந்த வேலை கிடைச்சிருது, அவங்க வேலைக்கு போயிடுறாங்க.
பரவாயில்ல, எல்லாருக்கும் சிறப்பு.
சிறப்பா இருக்காங்க இன்னைக்கு. இந்த கோவிலுடைய மகிமை பயங்கரமானது.
சரி சரி. இப்ப அந்த கல்விக்கான ஸ்லோகம் சொல்லுங்களேன்.
பிரணோதேவி சரஸ்வதி வாஜேவர் வாஜனபதோ தீனாம விக்ரபதோ ஸ்ரீமன் சரஸ்வதியை நமஹ. இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணிட்டு வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டானாவே அம்மா கல்வி சரஸ்வதி குடையவள் கல்வி கொடுத்துட்றாங்க.
ம் ம் சரி, அப்போ கல்விக்கான வழிபாட்டு நல்லா சிறப்பு.
வழிபாடுகளும் நல்ல சிறந்த வகையில இருக்கு.